இந்த வீடியோவில் சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் பற்றிய பல விஷயங்களை, சிலது நமக்கு தெரியும், பலது நமக்கு தெரியாது. குறிப்பாக இப்போ ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லைங்களா, அதன் பின்புலத்தில் இந்த சிபிஇசியினுடைய பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அதை சார்ந்த பல விஷயங்களையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். பல தரவுகளை படித்து குறிப்புகள் எடுத்தது தான். ஆனால் மிக மிக முக்கியமாக எங்கேருந்து ஒரு தரவுகளை எடுத்தேன் அப்படின்னா, லெப்டினன்ட் ஜெனரல் PR Shankar, இவர் முன்னாள் இராணுவ அதிகாரி, ரிட்டையர் ஆயிட்டார். இவர் ஆனால் தற்போது IIT மெட்ராஸ்ல ப்ரொஃபஸராக இருக்கார். பலவிதமான ஆராய்ச்சிகளை செய்கிறார். இவருடைய பங்களிப்பு மிக அளப்பரியது. அதை தனியாக படிக்கணும்னா நீங்கள் ஒரு புஸ்தகம் மாதிரி எழுதணும், அவ்வளவு கான்ட்ரிபியூஷன் வச்சிருக்காரு. அவர் எழுதின சில ஆர்டிகிள்ஸ், அதிலிருந்து பல விதமான இன்ஃபர்மேஷனை நான் எடுத்துக்கிட்டேன். அதற்காக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், PR Shankar அவர்களுக்கு. சரி, ஃபர்ஸ்ட் எப்படி அப்படின்னா, நஜம் சேத்தி அப்படின்னு ஒரு பாகிஸ்தானிய பிரபல பத்திரிகையாளர் இருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த cpec இருக்கு இல்லையா, அது வந்து சைனா தன்னுடைய வளர்ச்சிக்கும், சைனா தன்னுடைய அதாவது நாணய மதிப்பை கூட்டுறதுக்கும் பணத்தை சேகரிக்கிறதுக்குமான எடுக்கப்பட்ட ஒரு திட்டம். பாகிஸ்தானுக்கு ஒரு ரூபாய்க்கு கூட ஆதாயம் கிடையாது, எந்த விதத்திலையும் பிரயோஜனமும் கிடையாது, அந்த திட்டத்தினால எந்த பயனும் கிடையாது, அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறார் அவர். இந்த மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நஜம் சேத்தி அப்படிங்கிறார், பிரபல பாகிஸ்தானிய பத்திரிகையாளர். இதுக்கப்புறமா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த cpec project மிக அதிக அளவில் ப்ராஜெக்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அதிக அளவில் உள்ளது, அதை பாகிஸ்தான் தலையில கட்டியிருக்காங்க. எதனால பாகிஸ்தானும் ஒத்துக்குச்சு, சைனாவும் ஏன் இதை வந்து பாகிஸ்தான் தலைமையில கட்டுறாங்க? பாகிஸ்தானுடைய நிதி நிலைமை சரி கிடையாது, பொருளாதார நிலைமை சரி கிடையாது. இப்படிலாம் இருந்துமே சைனா வந்து பாகிஸ்தான் தலைமையில இது எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும் என்ன செய்ய போறாங்கன்னு, எதுக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் தான் நம்ம அலசி பார்க்கும்போது நான் படிச்சு உங்க கூட ஷேர் பண்ணா மிக மிக அதிர்ச்சியான பல தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் எடுத்துப்போம். ஆரம்பத்தில் $45 பில்லியன் அது வச்சிருந்தாங்க. கஷ்கர் அப்படின்றது வந்து ஷிங்ஜியாங் அப்படிங்கிற ப்ராவின்ஸ், உய்கூர் அண்ட் ஷிங்ஜியாங், அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு அந்த கஷ்கர்ங்கிற இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. 3000 கிலோமீட்டர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இஸ்லாமாபாத் வழியாக வந்து அங்கிருந்து gwadar போர்ட் பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடியது அது வரைக்கும் வருது. அது இதுதான் அதோட முக்கியமான விஷயம். பஞ்சாப் மாகாணத்தில், பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் வழியாகவும் நிறைய வருது. அது இந்த பேரே பார்த்தீங்கன்னா சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார். அந்த $45 பில்லியன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட $50 பில்லியன் ஆயிடுச்சு. 50லேருந்து $52 பில்லியன் அந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் ஆயிடுச்சு. இதில் வேடிக்கை பாருங்க, இந்த $52 பில்லியன் பாகிஸ்தான் தலையில கடனாக கட்டியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. உலகம் ஃபுல்லும் BRI, belt and road initiative எடுத்தது. எந்தெந்த நாட்டில் ரோடு போடுவாங்க, பிரிட்ஜு கட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பைப் லைன் போடுறாங்க, ரயில்வே லைன் போடுறாங்க, இது எல்லாமே சேர்ந்தது தான். அது மாதிரி செய்யும்போது அதற்கான செலவுகளை அந்தந்த நாட்டு தலையில கட்டிடுறாங்க. இது பாருங்க, நல்லா கவனிங்க. ப்ராஜெக்ட் சைனாவோடது, அவங்க ஆளுங்க வந்து வேலை செய்யறது சைனீஸ் பீப்புள், இன்ஜினியர்லேருந்து கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும். பயனடைய போகிறது சைனா. அவங்களுக்கு தான் வந்து ரோடு வேணும், ரயில்வே லைன்ஸ் வேணும், பைப் லைன் வேணும். எதுக்காகனா அவங்களுடைய பொருளாதாரப்படி வர்த்தக பாதை அமைக்கிறதுக்கு, அவங்களுடைய வர்த்தகத்தை அதிகரிக்கிறதுக்கு, மேற்கொண்டு செய்யறதுக்கு. ஆனால் கடன் பாகிஸ்தான் தலைமையில, பெனிஃபிட் எல்லாம் சைனாவுக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ இதை கட்டி முடிச்சு எல்லாம் ரீபேமெண்ட் எப்படி முடியும்? இது வந்து என்ன வட்டியோட சேர்ந்து பாகிஸ்தான்ல இருக்கிற இன்ஃப்ளேஷன் ரேட்டை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11.6%, 12% வச்சுக்கோங்க ரவுண்ட் ஃபிகரா. IMF என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வந்து பாகிஸ்தானுக்கு வந்து IMF, world bank, ADB எல்லாமே ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுபடி அந்நிய முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றோம்ல, FDI, அந்த முதலீடு வந்து பாகிஸ்தானால $2 பில்லியன் மேல தாக்கே பிடிக்க முடியாதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் அங்க பெருசா இல்லைங்கிறாங்க, வளர்ச்சிகளே கிடையாது. $2 பில்லியன் மேல அங்க போய் யாரும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, முதலீடு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தகுதியற்ற நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டிங்லாம் உடனே நீங்க கேட்கலாம், சார் அதே IMF தானே $2.3 பில்லியன் இப்போ திருப்பியும் லோன் கொடுத்துருக்கு. அது அப்படிதான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன். அமெரிக்காவுக்கு மட்டுமே 16லிருந்து 18% வாக்கு உரிமை இருக்கு இந்த IMFல ஓட்டு போடுறது. ஏன்னா IMFல ஓட்டு ஒரு வாக்கு போடுறது வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு வாக்கு கிடையாது. போன வீடியோல சொன்ன மாதிரி அது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம், நிதி நிலைமையை பொறுத்தது. 16% 18% இருக்கு அவங்களுக்கு.
சைனா ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்கனாக்கா 30% ஆயிடுச்சு. அப்புறம் பாக்கி என்ன இருக்கு? யூரோப்பியன் யூனியன்லாம் அவங்க சொல்றதான் கேட்பாங்க, அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்றதான் கேட்பாங்க. ஸோ இந்தியா வந்து ஆப்ஷன் தான் ஆகணும். சரி, கம்மிங் பேக் டு this. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி கால்குலேஷன்ல வச்சு என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட $90 பில்லியன் ஆயிடுங்கிறாங்க. $90 பில்லியன் லோன் ஆயிடும் பாகிஸ்தானுக்கு. இதை வந்து அவங்க 30 வருஷத்தை திருப்பி கட்டணும். 3லேருந்து 3.5 பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு கட்டணும். எங்க போறது? பணம் யாருக்கிட்ட இருக்கு? இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது சைனா, அதை எடுத்து செய்யறது சைனா, அனுபவிக்க போறது சைனா. ஆக மொத்தம் என்ன ஆகுது? கடன் சுமையில அப்படியே தத்தளிச்சு அப்படியே முழுகிடும். அப்படியே இதே கேஸ் தான் நடந்தது ஸ்ரீலங்கா. என்ன செஞ்சாங்க? 99 வருஷத்துக்கு அம்பன் தோட்ட நிலத்தையும் போர்ட்டையும் அப்படியே லீஸுக்கு தம் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டாங்க. ஸ்ரீலங்காவால் ஒண்ணுமே செய்ய முடியல. ராஜபக்ஷ நாட்டை விட்டு ஓடுனது தான் மிச்சம். மக்கள் அங்கேயே இருந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் ஜாலியா வெளிநாட்டுல ஹாப்பியா இருக்காரு. அந்த மாதிரி தான் நிலைமை. இப்ப பாகிஸ்தான்லயும் அதே நிலைமை தான் வரப்போகுது. எந்த மாதிரி வருது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த cpec வந்து 3000 கிலோமீட்டர்னு சொன்னோம். சரி, அப்ப 3000 கிலோமீட்டர்லையுமே வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அமைக்கிறாங்க. அதை தவிர சைனீஸ் என்க்ளேவ் அப்படிங்கிறத அமைச்சிருக்காங்க. பாகிஸ்தான் பத்திரிகையாளரே சொல்றாங்க, நஜம் சேத்தி இல்லை, இன்னும் பல பேர். மருந்துக்கு கூட ஒரு பாகிஸ்தானியரை வந்து அந்த ப்ராஜெக்ட்லயோ இதுலயோ வேலைக்கு வைக்கிறது கிடையாது. எல்லாமே சைனாலேருந்து கொண்டு வரும். கடைநிலை ஊழியர்கள் எல்லாரும் ஜெயில இருக்கிற கன்விக்ட் சைனால, அவங்கள கூட்டிட்டு வந்துடுவாங்க வேலை செய்யறதுக்கு. இங்க தண்டத்துக்கு சோறு போட வேண்டாம் பாருங்க, அப்படியே லேபர் கேம்ப்னுவாங்க. அந்த மாதிரி புழிஞ்செடுத்து வேலை வாங்குவாங்க. நம்ம நாடு மாதிரிலாம் கிடையாது. 100 நாள் வேலை திட்டத்துல போய் பாருங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு. மரத்தடியில படுத்து நல்லா சாப்பிட்டு மரத்தடியில படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் என்ன பணம் கிடைக்குதோ அதுல பாதி வந்து அந்த அரசியல்வாதிக்கு, பாதி இந்த மக்கள். ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, மக்கள்லாம் ஓப்பனாவே சொல்றாங்க. ஆனா அதுவாது கிடைக்குதேங்கிறதுக்காக, ஏன்னா வேலை செய்ய வேண்டாம், ஊழலை வந்து ஆதரிக்கிறது யாரு? மக்கள் தான். அந்த மாதிரி இங்க அப்படி கிடையாது, புழிஞ்சு எடுத்துருவாங்க. கன்விக்ட்ஸ் தான் கொண்டு வராங்க. மேல இருக்கிற இன்ஜினியர்ஸ் அதெல்லாம் வந்து அதுலயும் குறிப்பா எல்லாமே ஹேண்ட் சைனீஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன், குரோத்து எதா இருந்தாலும் சைனாவுக்கு. இந்த எக்கனாமிக் காரிடாரில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்லாம் நடத்துறாங்கன்னு வைக்கிறாங்கன்னு. அந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ல வந்து இண்டஸ்ட்ரீஸ் அமைக்கிறதுக்கும் அதை டெவலப் பண்றதுக்கும் அதுல உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைக்கிறது எல்லாமே வந்து சைனீஸ் கம்பெனிகளுக்கு தான். பாகிஸ்தான் கம்பெனி யாருக்குமே அது கிடையாது, அதுல உரிமை கிடையாது. இந்த மாதிரி அதை விட கொடுமை என்னன்னா, இந்த சைனீஸ் என்க்ளேவ் அப்படின்னு ஒரு பெரிய காலனி மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியல் எக்கனாமிக் ஜோனை சுத்தி ஒரு என்க்ளேவ் அமைச்சிருவாங்க. அது சைனீஸ் என்க்ளேவ். அது உள்ள வேற யாரும் உள்ள போக முடியாது.
பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன். சைனீஸ் மட்டும்தான் போகலாம். ஏதாவது டாப் லெவல் அதிகாரிகள் கூட அதை கூட எங்கேயாவது வெளியில மீட்டிங் வச்சுருவாங்க, இங்க வரக்கூடாதுன்றவாங்க. அங்க அவங்க உள்ளக்குள்ள என்ன பண்றாங்க, ஏது செய்யறாங்க, உளவு பார்க்குறாங்களா, வேலை செய்யறாங்களா, எதுவும் தெரியாது, எல்லாம் ரகசியம். அப்பேற்பட்ட ஒரு திட்டம் இது ஆச்சுங்களா. அதுக்கப்புறமா சைனால இருந்து பாகிஸ்தானுக்கு வரத்துக்கு எல்லா சைனீஸுக்கும் ஃப்ரீ விசா, விசா ஃபீஸ் கிடையாது. ஆக மொத்தம் அதுலேயும் அந்த வரவேண்டிய சில கொஞ்சம் நஞ்சம் பணத்தையுமே பாகிஸ்தான் இழக்குது. அது ஒன்று. அதே மாதிரி அப்போ பாகிஸ்தானியர்கள் சைனாக்கு போனால் கிடையாது, விட மாட்டாங்க, கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறமா இந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாரினுடைய உபயோகம் யாருக்கு அப்படின்னா அதுவும் சைனாவுக்கு தான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, பாகிஸ்தான்ல வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, ஆனா அது அவங்களுக்கு பயன்படாது. இப்படிதான் இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து கடனை கொடுத்து நகையை வாங்கிக்கங்கன்னு சொல்றது, அவர் பேர்ல நகை இருக்கும், ஆனா கடன் அவர் பேர்ல இருக்கும், ஆனா போட்டுக்கிறது நான் அப்படிங்கிற மாதிரி, அனுபவிக்கிறது நான் அப்படிங்கிற. பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலுமே பிரயோஜனமே இல்லை அப்படின்னு இது பாத்தீங்கன்னா, இப்ப இதனுடைய கம்பேரிசன் எங்க கொண்டு வரலாம்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா தன்னுடைய அணு ஆயுத கிடங்க பாகிஸ்தான்ல வச்சிருந்தாங்க. அந்த கட்டுமான வேலைகள்லாம் நிறைய சைனா தான் பண்ணியிருக்காங்க. ஆயுதத்தெல்லாம் கொண்டு வந்தது அமெரிக்கா, பதுக்கி வச்சிருந்தது பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான் கையில ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது பாகிஸ்தானால. அப்படியே இருக்க வேண்டியதான், பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவம் வந்து அந்த இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார்ல ஆரம்பத்திலேருந்து இந்த 3000 கிலோமீட்டர்ல பல இடங்கள்ல தொழிற்சாலைகளும் இது வணிக வளாகங்களும் கட்டியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பாகிஸ்தான் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்குது. போலீஸோ இல்லை இராணுவமோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. கடனும் வாங்கிக்கணும், அதையும் திருப்பி கட்டணும், வட்டியும் கொடுக்கணும், பாதுகாப்பும் கொடுக்கணும். ஆனா எனக்கு எதுவுமே கிடையாது. கஷ்டப்படுறது நானு, சாப்பிட்றது சைனா. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுள்ளது இது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்கு இல்லைங்களா, இது மேக்சிமம் வந்து பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாநிலத்துல அதிகமா இருக்கு. இந்த மற்ற ரெண்டு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, நான் சொன்னது கைபர் பாக்டூன்வா, அதுக்கப்புறம் பலூச்சிஸ்தான், சிந்து, இங்கெல்லாம் இல்லை, அவைகளெல்லாம் புறக்கணிக்கப்பட்டன அப்படின்னு வேற ஒரு நியூஸ். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. சரி, இதுக்கு அடுத்ததா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சைனா வந்து தொழிற்சாலை, அப்புறம் இந்த cpec corridor, இது மட்டும் இல்லை, எந்தெந்த இடத்துலலாம் ஆக்கிரமிப்புல இறங்கியிருக்காங்க பாகிஸ்தான் உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ட்ரேட் அண்ட் காமர்ஷியல், வியாபார ஸ்தலங்கள் எல்லாமே அவங்களோடது. வியாபார பொருட்கள், அதாவது கன்சியூமர் குட்ஸ் அப்படிங்கிறாங்களே, அது எல்லாமே அவங்களோடது. ஹேர் கம்பெனியினுடைய washing machine, refrigerator, air conditioner, white குட்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லாமே. அப்போ ஹேர் என்ன பண்ணுது, சீப்பாக ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சிறையில் இருக்கிற ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து பாகிஸ்தான்லேயோ ஃப்ரீயாக நிலம் கிடைக்குது, அதை எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சாச்சு. அங்கே உட்காந்து ஹேர் கம்பெனி தன்னுடைய ஃபேக்டரியை போட்டு செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, மேட் இன் பாகிஸ்தான் சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு கூட எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா சைனாலேருந்து வந்ததா தெரியாது. அது சைனாலேருந்து வந்ததுன்னா ஏகப்பட்ட டேரிஃபு இல்லை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போ அது மேட் இன் பாகிஸ்தான் மாதிரி போயிடுவாங்க அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி ஒயிட் குட்ஸ் இண்டஸ்ட்ரி. இதை தவிர அவங்க நிறைய கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரிலாம் வேற அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சைனா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸை போட்டிருக்காங்க தன்னுடைய வசதிக்காக. அதுலேருந்து ஏதாவது பாகிஸ்தானுக்கு பெனிஃபிட் வருமா? வராது. இதை விட இன்னும் கூத்து, 1-2 எலக்ட்ரிசிட்டி கம்பெனியை கபலீகரம் பண்ணிடுச்சு சைனா. பாகிஸ்தானுடைய எலக்ட்ரிசிட்டி கம்பெனிகளையே கபலீகரம் எப்படி பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்மிஷன் லைன்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டு தரேன், அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாம் போட்டு அதுக்கு கடனை கொடுத்து, சரி கடன் நீ கொடுக்க மாட்ட, இந்த கம்பெனி நானே எடுத்துக்கிறேன், கே பவர்னு ஒன்று இருக்கு. இப்போ அது கம்ப்ளீட்டா சைனா கையில போயிடுச்சு. இதை விட இன்னொரு கொடுமை இருக்குங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 1-2 stock exchange, Karachi stock exchange இருக்கு, அதை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல்ல எடுத்து தானே அட்மினிஸ்ட்ரேட் பண்ணதான் சைனா. இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே வந்திருக்கு. ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், நாட்டினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், நீங்க யோசிச்சு பாருங்க. சைனா தன்னுடைய கம்பெனி ஷேர் அங்கே போட்டு எந்த விதமான தகுடு தத்தம் வேணாலும் பண்ணலாம். மற்ற கண்ட்ரிகளுடைய ஷேர் விலையெல்லாம் அங்கே மேனிப்புலேட் பண்ணலாம், முன்ன பின்ன ஆக்கலாம், எல்லா விதமான தகுடு தத்தங்களும் பண்ணலாம், தகாத செயல்களையும் செய்யலாம், அந்த மாதிரி இருக்கு. ஆனா இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் படுவீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. படுவீழ்ச்சினா படுவீழ்ச்சி, எந்திரிக்கவே இல்லை. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹுவாவி டெலிகம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லும் ஹுவாவி தான் பாகிஸ்தான் ஃபுல்லும், வேற யாருக்கிட்டேருந்தே கிடையாது. பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாம் முட்டி மோதி பார்த்தாங்க, ஹுவாவி தான். அதுக்கப்புறம் சைனீஸ் மெட்டலர்ஜி கம்பெனின்னு அவங்க தாது பொருட்கள்லாம் வேற எடுத்து அவங்க பாட்டுக்கு ப்ராசஸ் பண்ணி தான் நாட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க சைனாவுக்கு. இதுக்கப்புறமா டெக்ஸ்டைல் கம்பெனி எல்லாம் வேற இருக்கு, அழிச்சிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல காட்டன் நல்லா விளையக்கூடியது, அந்த காட்டன் எல்லாம் அப்படியே ப்ரொக்யூர் பண்ண வேண்டியது டெக்ஸ்டைல் கம்பெனி தன்னுடைய சைனீஸ் டெக்ஸ்டைல் கம்பெனியை யூஸ் பண்ணி பாகிஸ்தான்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பணம் யாருக்கு போகுதுன்னு பாக்குறீங்க. கம்ப்ளீட் ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ஃபுல்லும் சைனா கையில் ஆக்குப்பை ஆயிடுச்சு. ஏதோ சொற்பமா இருக்கு பாகிஸ்தானியர் கையில, முக்கியமான இது எல்லாமே சைனா கையில போயிடுச்சுங்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இதை தவிர இன்னொன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப சில பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே தொழிற்கூடங்கள், வியாபார ஸ்தலங்கள், அது எல்லாமே வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து பஞ்சாப். எதனால பஞ்சாப் அப்படின்னா, எந்நேரமும் பலூச்சிஸ்தான், சிந்து, கைபர் பாக்டூன்வா, கில்கிட் பால்டிஸ்தான் இங்கெல்லாம் ஒரே தகராறு நடந்துகிட்டே இருக்கு. அவங்கெல்லாம் தனித்தனியா நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பிரிஞ்சு போகிறதுக்கு எந்த நேரமும் சான்ஸ் இருக்கு. ஆக மொத்தம் மிஞ்சி இருக்கிற பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாப் பாகிஸ்தான் தான். அதனால அங்க வச்சிருக்காங்க. நல்ல அதெல்லாம் முன்னெச்சரிக்கையா செஞ்சிருக்காங்க, கையில் எடுத்து செஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்த சில 1-2 முக்கியமான விஷயங்கள் எதை பார்க்குறோம்னா, சைனாலிருந்து அந்த ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸு, அப்புறம் ஹேன் சைனீஸ்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து வேண்டுமென்றே புலம்பெயர்ந்து பாகிஸ்தான் பஞ்சாப் அந்த சைனீஸ் என்கிளேவ்லலாம் குடியமர்த்தப்படுகிறார்கள். அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, சில ஸ்கூல்ல வந்து சைனீஸ் லாங்குவேஜ், குறிப்பா மேண்ட்ரின் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பாகிஸ்தானுடைய ஆதாரமான கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு வராங்க, சைனீஸ் கலாச்சாரமா மாறிக்கிட்டு வருதுங்கிறாங்க. இதெல்லாம் வேற ஒரு சார். அப்ப ஷிங்ஜியாங்லேருந்து வராங்களே ஹான் சைனீஸ், இங்க வந்து ஆமா அங்கே பர்மனண்டா தங்கிட போறாங்க. அப்ப பாகிஸ்தானிஸ் அங்க போகணும் கிடையாது. சரி, அந்த மாதிரி வர சைனீஸ் அங்கேருந்து வராங்கல்ல, அதுல இந்த உய்கூர் மைனாரிட்டி கம்யூனிட்டி இருக்கு பாருங்க, இஸ்லாமியர்கள், அவங்க இங்கேருந்து வரவங்களாம் வரவிட மாட்டாங்க, அவங்கெல்லாம் தடுக்கப்பட்டார்கள். ஏன்னா அது வந்து இஸ்லாம், அது வரக்கூடாது இங்க. ஹான் சைனீஸ் வந்து இதை மாத்தணும் அப்படிங்கிறது. இது எல்லாத்தையும் பத்தி நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் மாதிரி பாகிஸ்தான்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் பாகிஸ்தான் ஒன்று இருக்கு. அவங்க கிட்ட போய் சில பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்டு, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த ப்ராஜெக்டை பத்தி தெரியாது, இந்த ப்ராஜெக்டுக்கு எவ்வளவு காஸ்ட்டுங்கிறது தெரியாது, ரீபேமெண்ட் டேர்ம்ஸ் எவ்வளோங்கிறது, வட்டி விகிதம் எவ்வளவு, இதனால நமக்கு வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல்னு சொல்லக்கூடிய ஏதாவது இருக்கா, எதுவுமே தெரியாது. நாங்க வந்து கம்ப்ளீட்டா அவுட் ஆஃப் the loop வைக்கப்பட்டோம். அந்த லூப்ல நாங்க இல்லவே இல்லை. யாரு செஞ்சிருக்காங்க? பாகிஸ்தானுடைய இராணுவமும் அந்த செல்ஃபிஷ் பாலிட்டிஷியன்ஸும் கரப்ட் பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் அவங்க வந்து இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இங்க இந்தியாவில் நடக்குமா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் பாகிஸ்தானுக்கு ஒரு விஷயமும் தெரியாதுங்கிறாங்க. அவங்க தெரிஞ்சாதானங்க சொல்றதுக்கு அப்படிங்கிறாங்க. இங்க ரிசர்வ் பேங்க் அந்த மாதிரி வைக்க முடியும்? அதுக்கு தெரியாம நம்ம வெளிநாட்டுல இருந்து ஏதாவது கடன் வாங்க முடியும்? ஏதாவது ஒரு கம்பெனியோ ஏதோ வெளிநாட்டுல இருந்து கம்பெனிகள், பிரைவேட் கம்பெனிகள் நிறைய பேர் கடன் வாங்குறாங்க, ஃபாரின் கரன்சி லோன்லாம் இருக்கு. ஆனா ஆர்பிஐக்கு தெரியணும். அந்த மாதிரி தான் அங்க அப்படி கிடையாது. ஸோ இது ஒரு கூத்து நடந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, நஜம் சேத்தி போன்ற பலரும் PR Shankar போன்ற பல நல்ல பாகிஸ்தானை பற்றி நல்ல புரிதல்கள் உள்ளவர்களும் ஒரு நல்ல புரிதலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய நிலத்தை இழந்து விட்டது, இறையாண்மையை இழந்து விட்டது. சைனா வந்து வெகு விரைவில் பாகிஸ்தானை ஒரு அட்டானமஸ் ரீஜியன், சைனாவினுடைய அட்டானமஸ் ரீஜியனாக அறிவிக்கக்கூடும். ஏற்கனவே பாகிஸ்தான்ல 5 அட்டானமஸ் ரீஜியன் இருக்கு. அதெல்லாம் ஆக்சுவலா சைனாவோட சேர்ந்ததே கிடையாது. சைனா எல்லாத்தையும் அனெக்ஸ் சொல்லுவாங்க, இணைச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே. ஒரு திபெத்தை இணைச்சுக்கிட்டாங்க, ஷிங்ஜியாங் உய்கூர் ப்ராவின்ஸ் இணைக்கப்பட்டது, இன்னர் மங்கோலியா ரீஜன் இணைக்கப்பட்டது தான். இந்த மாதிரி 5 ரீஜன் மொத்தம் இருக்கு. அதை பத்தி ஒரு தனி வீடியோ நிறைய குறிப்பு எடுத்து வச்சிருக்கேன், அது ஒரு தனி வீடியோ போடுறேன் பாருங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அது. இந்த மாதிரி இணைக்கப்பட்ட இப்ப அதே மாதிரி பாகிஸ்தானை இணைச்சிடுவாங்க. அபரிமிதமான கடன். அந்த அளவுக்கு இப்ப வந்து அது பாகிஸ்தானை இணைச்சாச்சுன்னா முதல்ல அட்டானமஸ் ரீஜன், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? காலனி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு காலனியில் ஆதிக்கத்திலிருந்து தப்பிச்சதுதான் ஸ்ரீலங்கா. ராஜபக்ஷ மக்கள் ஆனா ஒரு மாதிரி விழுத்து எழுந்துட்டாங்க. ராஜபக்ஷையும் அவர் குடும்பத்தையும் விரட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரணில் விக்ரமசிங்கே வந்தார். இப்ப அனுரா திசையநாயக வந்திருக்காரு. ஜனநாயகப்படி ஆட்சியாளரை கொண்டு வந்திருக்காங்க. அவர் எப்படி செய்யறாரு என்னங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் அவர் எந்த செல்மிஷமும் இந்தியாவிற்கு எதிராக எதுவும் செய்யலை அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சாவரினிட்டி, நாட்டினுடைய இறையாண்மையை அடகு வச்சு வித்துட்டாங்க அப்படியே. இதே குற்றச்சாட்டைத்தான் ஷேக் ஹசீனா இப்ப தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் மேல வச்சிருக்காங்க. செயின்ட் மார்டின் ஐலண்டை நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் அமெரிக்கா கிட்ட, என்னை பதவியிலேருந்து இறக்கிட்டு நாட்டையே வித்துட்டாரு இந்த யூனுஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட ஒரு சின்ன வீடியோவை பார்க்கலாம், பல டீட்டெயில்ஸ் இருக்கு அதுல. ஆனால் 2-3 பேர் போட்டாங்க ஆல்ரெடி. அதனால எதுக்கு நம்ம தான் ஏற்கனவே நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன் எந்த மாதிரிலாம் அவங்க அழுத்தத்துக்கு ஆளானாங்க ஷேக் ஹசீனா அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் குறிப்பாக CPEC பற்றி நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. சார், இதுக்கும் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கும் என்ன சார் கனெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆபரேஷன் சிந்தூர் அடியோடின்னு அடித்து நொறுக்கியாச்சு. ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு? ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் பல கட்டுமானங்கள், ரோடு எல்லாமே அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அந்த இடத்துல அதை தவிர பலூச்சிஸ்தான் gwadar போர்ட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு அங்கேருந்து ஒன்றுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சைனா எந்த அளவுக்கு எரிச்சல்லையும் வெறுப்புலையும் இருக்கு இந்தியா மேல அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுக்கு அடுத்தது, எப்பேற்பட்ட இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் தண்ணீர் வேண்டும், தண்ணி வேணும். தண்ணி இல்லாம இண்டஸ்ட்ரி ஓடாது, எப்பேற்பட்ட இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி. ஆனா என்ன ஆயிடுச்சு, இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து தற்காலிகமா நிறுத்தி வைக்கிச்சு. ஸோ அப்ப சிந்து நதியில தண்ணி கிடையாது ஒரு பக்கம் ஆச்சுங்களா. இப்ப இங்க நீங்க இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம், ஈஸியாவே புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, எதனால பாகிஸ்தான் $3.3 பில்லியன் செலவழிச்சு செயற்கை கால்வாய்களை சிந்துல இருந்து போகக்கூடிய சிந்து நதி நீரை பாகிஸ்தான் பஞ்சாபுக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. இப்ப காரணம் புரியும். நதியில நீரே வராது, $3.3 மில்லியன் அவுட்டு. அதனாலதான் போராட்டம் சிந்து மாகாணத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அவங்க வந்து இந்த நதி நீர் எங்களுக்கு, நீ எதுக்கு பாகிஸ்தான் ஒரு பஞ்சாப் மாநிலம் தான் பாகிஸ்தானா, மற்றதெல்லாம் கிடையாது, அவங்க போராட்டம். அது ஒரு வீடியோல பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நதி நீர் வந்து பாகிஸ்தானை கொஞ்சம் செய்யலை. பாகிஸ்தான் ஆயிடுச்சு, கதை முடிஞ்சுது. சைனாவனுடைய அடித்தளத்துல கை வச்சிருக்காரு மோடி. பாகிஸ்தானை என்னைக்கு வேணா நம்ம சமாளிச்சிடலாம். முதல் எதிரி இது யார் தெரியுமா சொன்னா? ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, பாகிஸ்தான் நமக்கு எதிரியே கிடையாது, சைனா தான் நமக்கு முதல் எதிரின்னு. அப்ப வந்து பார்லிமெண்ட்ல இருந்த கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் பயங்கரமா கூச்சல் எழுப்பினாங்க ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு எதிராக. அப்பயே சொன்னார் அவர். அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் இதே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி, இதே ஆபரேஷன் சிந்தூர்னால பாகிஸ்தான் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.